ரெண்டு அணில் அடிச்சுக்கிறது சண்டை. அது நாலு அணில் அடிச்சுக்கிறது. அதுல ஒரு அணில் சொல்லுது, நான் ரொம்ப அறிவாளி, இவன் முட்டா பையன், இவனுக்கு ஒன்றும் தெரியல, ஆனால் சொன்னா கேட்க மாட்டேறான்னு. ஒரு அணில் சொல்லுது, இவன் மூணு பேரும் அறிவிட்டவன், நான் தான் புத்திசாலி அப்படின்னு அது சொல்லுது. இன்னொரு அணில் சொல்லுது, இவன் ரெண்டு ஒரு தற்குறி பையன், ஒன்றும் தெரியல, நான் தான் அதில் ரொம்ப பெரிய புத்திசாலி, நான் தான் உயர்ந்தவன் அது சொல்லுது. இப்படி ஒன்று ஒன்று அடிச்சுக்கிறது. காட்டில் ஒரு குரங்கு நாட்டாம இருக்கப்புல, அவர்கிட்ட இவர் போகிறாங்க, நாலு பேரும் பஞ்சாயத்து போகிறாங்க. ஐயா நீங்கள் தான் எங்கள் பிரச்சனையை தீர்த்து வைக்கணும். அவர் கால் மேலே கால் போட்டுக்கிட்டாப்புல, ஏன்னா பஞ்சாயத்து வந்துருச்சுல. ஆ என்ன ஐயா நான் என்ன சொன்னாலும் கேட்க மாட்டேன், ஏன் இவன் ஒன்றும் ஒன்றும் தெரியாத பைத்தியக்காரங்களா இருக்காங்க, அறிவு இல்லாதவனா இருக்காங்க. அப்படி ஒவ்வொருத்தனும் பஞ்சாயத்து சொல்லும்போது, சரி நீங்கள் அறிவாளிகளா இல்லையா, நீங்கள் உங்களில் யார் பெரிய ஆள், இதெல்லாம் நான் சொல்கிறேன், ஒரு வாரம் நான் சொல்கிறத செய்யுங்க, போய் எனக்கு பசிக்குது சாப்பிட்றதா எடுத்துக்குவாங்க. அது குடு குடுன்னு ஓடி போய் பழங்களை பறித்து கொண்டாந்து அதை கொண்டாந்து அதை கொண்டாந்து வச்சுட்டு அப்படி நிற்கிது. ஏசமா சாப்பிட்டு தூங்கிட்டாப்ல. மறுபடியும் ஐயா என்ன இரு, இன்னும் ஒரு வாரம் இருக்கு, போயிட்டு வா. ஓ ஒன்றும் சாப்பிடக்கூட கால் வலிக்குது, கொஞ்சம் அமுக்கி விடு, தலையை கொஞ்சம் சொரிஞ்சு விடு. எல்லா வேலையும் இந்த அணில் செஞ்சுக்கிட்டே இருக்குது. இந்த குரங்கு படுத்துக்கிட்டு நல்லா ஒரு வாரம் சாப்பிடுது. சாப்பிட்டு இன்னைக்கு ஒரு வாரம் முடியுது, ஐயா திருப்பி சொல்ல போறாருன்னு ஏசமா வர்றாரு. அப்படி வந்து அப்படி உட்கார்ந்துருக்கோம்ல. இது ரெண்டு இந்த நாலு நம்ம உட்காந்துருக்கோம்ல, அதே மாதிரி உட்காந்துருக்கியா. அவர் அவர் சொல்றாரு, என்ன சமானு, நீங்க நாலு பேருமே பைத்தியக்கார பயிலுங்க, நான் தான் பெரிய ஆளு உங்க நாலு பேரை விட. எப்படி சொல்றியா அப்படின்னு. ஒரு வேலையும் செய்யாம உங்க நாலு பேரையும் உழைக்க வச்சு உட்காந்து சாப்பிட்டுட்டே இருந்தேன்லடா, டேய் நான் தான்டா பெரிய. இப்படித்தான் நம்ம எல்லாம் தீரம் தமிழம் பூரா. இந்த பஞ்சாயத்து பண்ற குரங்கு பேரு குரங்கு, நல்லா உட்கார்ந்த இடத்துல சாப்பிட்டுக்கிட்டு இனிமேலாவது ஏதாவது விழிப்புணர்வு பெற்று எழுறதுக்கு பாருங்க, புரியுதா? இந்த சட்டத்தை எல்லாம் அவர் திரும்ப பெறுவாங்க, திருத்துவாங்கன்னு நம்பிக்கை இல்லை. ஆனால் இந்த அதிகாரம் நம்ம கைக்கு வந்துச்சுன்னா அது செயல்படாது. அவ்வளவுதான் நம்ம செய்ய முடியும். அம்மா மம்தா சொன்னதை நம்ம சொல்ல முடியுமா? முடியாதா? முடியும். அவ்வளவுதான். அதுக்கு என்ன செய்யணும்? கடுமையா உழைக்கணும், வெல்லணும், தமிழ் தேசிய அரசை மலர செய்யணும், அவ்வளவுதான். அதுக்காக வக்பு வாரியத்தில் ஏமாற்றுது, இஸ்லாமிய சிறை கைதியில ஏமாற்றுது, தேர்தல் வாய்ப்புல ஏமாற்றுது. அவ்வளவு பெரிய இடங்களை வைத்திருந்தது. அறுபது எழுபது இடங்களுக்கு மேலே வைத்திருந்தார் தாத்தா காயிதே மில்லத்தவர்கள். தெரியுமில்ல, இந்த தீர்மானம் வக்பு சட்டத்துக்கு எதிராக தேர்தல் வருது, ஓட்டு நம்ம மேல வெறுப்புல சீமானுக்கு போட்டுருவானோ, வேற யாரும் இல்ல, மோடி வந்துடக்கூடாதுலாம் பிரச்சனை இல்லை, பிஜேபி வந்துரும் பிரச்சனை இல்லை அவர்களுக்கு, சீமான் வளர்ந்துருவானோ அதுதான் பிரச்சனை. பிரச்சனையே தான். ஒருவேளை சீமானுக்கு போட்டாங்கன்னா என்ன பண்றது? அது அதனால போடுற நாடகம் தான் இது. ஒவ்வொரு நாடு என்னது நீங்க சொல்லுங்க. இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலையில இவங்க போட்ட நாடகம் என்ன? முப்பத்தஞ்சு ஆண்டுகளா ஆயிருச்சு, ஒரு தலைமுறைக்கு உள்ள இருக்காங்க. ஒவ்வொரு தேர்தலையும் அப்பாவி இஸ்லாமிய சிறை கைதிகளை விடுதலை செய்ய எங்களுக்கு வாக்குத்தார்கள். அதேதான் ஐயா ஸ்டாலின் இருபத்தி ஒண்ணு தேர்தலில் கேட்டார். ஆனால் இந்த இந்த சிறை கைதிகளாக இவர்களை ஆக்கியவர் இஸ்லாமிய தீவிரவாதிகளாக ஆக்கிய பெருந்தகை ஐயா கருணாநிதி அவர்கள் தான். முதலாக முதன் முதலாக தமிழர் சட்டசபையிலே இஸ்லாமிய தீவிரவாதிகள் என்ற சொல்லை உதித்த பெருமகன் ஐயா கருணாநிதி அவர்கள் தான். அதன் பிறகு இன்று வரை இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலை, சிறுபான்மை மக்களுக்கு இஸ்லாமிய மக்களுக்கு நாங்கள் தான் பாதுகாப்பு என்று திமுக சொல்கிறது. அதில் நூறு விழுக்காடு உண்மை இருக்கிறது. அவர்களை சிறைக்குள்ளேயே வைத்து பத்திரமாக பாதுகாக்கிறது. அந்த பாதுகாப்பை அது சொல்லுது, விடுதலை செய்யாது. மூன்று சிறை சிறைவாசிகள், இஸ்லாமிய சிறைவாசிகள் உடல் நலிவுற்றிட்டது, நோய்வாய்ப்பட்டுட்டது. முன்விடுப்பு தாருங்கள், எங்களுக்கு முன்விடுதலை தாருங்கள் என்று உச்சநீதிமன்றத்தில் வழக்கு தொடுத்த போது உங்களால் நம்ப முடிகிறதா? உச்ச நீதிமன்றம் இவர்களை விடுதலை செய்யுங்கள் என்று சொல்லுது. தமிழ்நாடு அரசு இஸ்லாமியர்களுக்கு பாதுகாப்பான அரண் அரசு, காவலர்கள் என்று சொல்கிற ஐயா ஸ்டாலின் அரசு ஒரு பதில் மனு தாக்கல் செய்கிறது. இவர்கள் எந்த மனநிலையில் சிறைக்குள் சென்றார்களோ முப்பது ஆண்டுக்கு முன்னாடி அதே மனநிலையில் தான் இன்றும் இருக்கிறார்கள். இவர்களை வெளியே விட்டால் நாட்டில் இருக்கிற இந்து மத தலைவர்களின் உயிருக்கு பேராபத்து, அதனால் இவர்களை விடக்கூடாது என்று பதில் மனு தாக்கல் செய்து. யாருக்காவது சந்தேகம் இருக்கா? ஆனால் எனக்கு தெரியும், உங்களுக்கு தெரியும், இங்க இருக்கிற என் இஸ்லாமிய சொந்தங்களுக்கு தெரியுமா? தெரியும். ஆனால் இதை பேச மாட்டாங்க.
இஸ்லாமிய மக்களுக்காக தன் வாழ்நாளை திருமணம் செய்து கொள்ளாத ஒரு புரட்சியாளனாக வாழ்ந்து மறைந்த பழனி பாபாவையே மறந்து விட்ட சமூகம் இது. இது நீ என்ன பேசுற? இனி அவனை போல ஒரு தலைவன் இனி பிறப்பது பிறக்க போறோம்ல, நீ பிறந்தாலும் வரப்போறதும் இல்லை. அப்படி போர்க்குணம் மிக்க அறிவார்ந்த ஒரு மகன் வாய்ப்பு இல்லை. கண்ணியமிக்க காகிதம் இல்லத்தின் வார்த்தையில மட்டும் சொல்லி சொல்லி அவரை மறந்து விட்டு போன சமூகம் இது. இது தன்னலவாதிகள், பிழைப்புவாதிகள் இங்கே பின்னாடி நிற்கிற மக்களாக என் மக்கள் மாறிவிட்டார்கள். இப்போ என்ன செய்கின்ற? இப்போ அவர்கள் ஓட்டு போட்டால் பிஜேபி வந்துடும், அவர்கள் ஓட்டு போட்டால் பிஜேபி வந்துடும். அவர் அது அது வல்லடா பேச்சு, நீ வந்து என்ன பண்ண அதான் பேச்சு. சாதி வாரி கணக்கெடுப்பா மத்திய அரசு எடுக்கணும். இப்போது கர்நாடக அரசு, கேரள கர்நாடகா வாழ்கிற காங்கிரஸ் அரசு சாதி வாரி கணக்கெடுப்பு எடுப்பேங்க. தெலுங்கானால இவங்களோடு கூட்டணி வச்சிருக்க கம் காங்கிரஸ் சாதி வாரி கணக்கெடுப்பு எடுத்து அறிவிக்குது. இவர்கள் எடுக்க மாட்டார்கள், மத்திய அரசை சாட்டி விடுவார்கள். ஆனால் இவர்கள் யார்? மாநில உரிமைக்காக பேசியவர்கள், மாநில தன்னாட்சியை பற்றி பேசியவர்கள், நாங்கள் தான் மாநில உரிமையின் காவலர்கள் என்று பேசியவர்கள். இப்போது இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலை இல்லை, ஆளுநர் கையெழுத்திட மறுக்கிறார். அவர் மறுப்பார்னா தெரியுமே, அவர் ஆர் எஸ் எஸ் உறுப்பினர், ஒரு பாரதிய ஜனதாவின் சித்தாந்தத்தை ஏற்றவர், பாரதிய ஜனதா கட்சியின் நியமன உறுப்பினர், ஆளுநர். அவர் எப்படி உனக்கு கையெழுத்திடுவார் இஸ்லாமிய சிறை கைதிகள் விடுதலைக்கு? நீட்டு தேர்வை ஒழிப்பேன் என்பது நாங்கள் காங்கிரஸ் கட்சியின் தலைமையிலான எங்கள் கூட்டணி வந்திருந்தால் ஒழித்திருப்போம் என்று. அதை தானே நீ ஓட்டு கேட்கும்போது சொல்லியிருக்கணும். ஆளுநர் கையெழுத்திட்டால் உங்களை விடுதலை செய்கிறேன் அப்படித்தானே நீ சொல்லியிருக்கணும். விடுதலை செய்ய எனக்கு வாக்கு தாருங்கள். வாக்கு தந்தவரை வாயை மூடிட்டு இருந்தா அப்படி இல்ல. இதுல இருக்கிற பேராபத்தான வரைவுகளை நாம் குறிப்பிட்டு பேசணும். ஊடகவியலாளர்கள் நேர்காணல் கொடுக்கும்போது நான் அதை குறிப்பிட்டு சொன்னேன். திருத்தம் கொண்டு வந்தீர்கள், அந்த திருத்தையும் கொண்டு வாருங்கள். அப்படி வக்பு வாரிய நிர்வாகத்துக்குள் ரெண்டு இந்து சமயத்தர் உள்ளே இருக்கலாம் என்றால் இந்து வழிபாட்டு தலங்களின் சொத்துக்கள் நிர்வாகத்தில் இஸ்லாமியர் ரெண்டு பேர், கிறிஸ்தவர் ரெண்டு பேர் அங்கே நியமியுங்கள். இந்த போராட்டத்தை நாங்கள் கைவிடுகிறோம், இந்த கோரிக்கையை கைவிடுகிறோம். அது பிரச்சனை இருக்காது.
நானூத்தி மூணு இடம் உத்தரப்பிரதேசத்துல, உத்தரப்பிரதேசத்துல நானூத்தி மூணு இடம், ஒரு இடம் இஸ்லாமியனுக்கு கொடுக்கல. நீ என் நன்மைக்கு பேசுவாயின்னு நான் நம்பணும்னா எப்படி சொல்லுங்க? அந்த கதை தான்.